யாழ்ப்பாணம் புங்குடுதீவு வல்லன் 9ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பூங்காவனம் சண்முகலிங்கம் அவர்கள் 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று கொழும்பில் இறைப்பதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான சோக்க ஐயம் பிள்ளை பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ராசையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சண்முகலிங்கம் அவர்களின் அன்பு துணைவியாரும், காலம் சென்றவர்களான கதிர்காமு, பரிமளம், திருநாவுக்கரசு, அமுதசுரபி, சிவபாதம், மணிவண்ணன் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்ற தோமஸ்கந்தன், பூலோகசிங்கம், கோணேசலிங்கம், பாக்கியலட்சுமி, சற்குணவதி, காலம் சென்றவர்களான மகேந்திரன், சிவயோகராஜா, நந்தினி, தெய்வநாயகி ஆகியோரது அன்பு மைத்துனியும், ஜீவன்யா அவர்களின் அன்பு பெரியம்மாவும், நிரோஷன் அவர்களின் அன்பு அத்தையும், பேரப்பிள்ளைகளின் அன்பு அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.